நண்பர்களே, இப்போ நீங்கள் இந்த வார்த்தைகளை படிக்க ஆரம்பிச்ச அந்த நொடி ஒரு சாதாரண நொடியாக இல்லை. என்றால் சில விஷயங்கள் எல்லாருக்கும் ஒரே நேரத்துல வராது. சில உண்மைகள் எல்லாருக்கும் ஒரே இடத்துல சொல்லப்படாது. சில செய்திகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி புரியவும் மாட்டாது. அதனாலதான் இதை எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. சிலருக்கு மட்டும் மிகவும் அமைதியான ஒரு தருணத்துல, எந்த அலர்டும் இல்லாம, எந்த அறிவிப்பும் இல்லாம, மனசுக்குள்ள மட்டும் வந்து ஒட்டிக்கொள்ளும் மாதிரி இந்த வார்த்தைகள் வரும். நீங்க இப்போ இங்க இருக்கிறீங்கன்னா அது தற்செயல் கிடையாது. இது ஒரு தேர்வு. நீங்க வாழ்க்கையில இது வரைக்கும் சந்திச்ச விஷயங்களை நினைச்சு பாருங்க. நிறைய தடைகள், நிறைய குழப்பங்கள், நிறைய கேள்விகள். நான் எதுக்காக இப்படி இருக்கேன்? என்னோட வாழ்க்கை இங்க நின்றுடுச்சா? என்ன முயற்சி பண்ணாலும் ஏன் முன்னே போக முடியல? நின்னு உங்களுக்குள்ள நீங்களே கேட்டிருப்பீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் உடனடி பதில் கிடைக்காத நேரங்களில ஒரு வகை சோர்வு மனசுக்குள்ள மெதுவா குடியேற ஆரம்பிக்கும். வெளியில எல்லாம் சரியா போகிற மாதிரி நடிப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை. அந்த வெறுமையோட நடுவுல தான் இந்த செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது. சில பேர் இருக்காங்க, அவங்க எப்பொழுதும் வெளிச்சத்துல இருக்க மாட்டாங்க, பெரிய சத்தம் போட மாட்டாங்க. ஆனா அவர்கள் உள்ள ஒரு ஆழமான உணர்வு இருக்கும். அவங்க எப்பொழுதும் ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுதுன்னு உணர்ந்துகிட்டே இருப்பாங்க. அந்த உணர்வே அவர்களை வேறுபடுத்துது. அதுதான் உங்களையும் வேறுபடுத்துது. எல்லாரும் ஓடுற பாதையில நீங்க ஓடினாலும் மனசு எங்கேயோ நின்றுடும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உங்களுக்குள்ள ஒரு கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறியே இந்த தேர்வுக்கான அடையாளம். பிரபஞ்சம் யாரையும் திடீர்னு தேர்ந்தெடுக்காது. அது நீண்ட காலமாக உங்களை கவனிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கும். நீங்க எவ்வளவு வலிய அமைதியா தாங்கினீங்க, எவ்வளவு தடவை விழுந்தும் திரும்ப எழ முயற்சி பண்ணினீங்க, யாருக்கும் தெரியாம எத்தனை கண்ணீர் சிந்தினீங்கன்னு எல்லாமே அது பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். அதனாலதான் எல்லாருக்கும் இந்த வார்த்தைகள் புரியாது. சிலருக்கு இது வெறும் பேச்சா தோணும், சிலருக்கு இது ஒரு வீடியோவா தோணும். ஆனா உங்களுக்கு மட்டும் ஏதோ ஒண்ணு மனசுக்குள்ள அசைய ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு சிறிய எதிர்ப்பு கூட வரலாம். இதெல்லாம் சாதாரணம் தானே அனு நினைக்கலாம். ஆனா அந்த நினைச்சுக்குள்ளேயே ஒரு நடுக்கம் இருக்கும். ஏனென்றால் உண்மை எப்போதும் சத்தமா வராது. அது மெதுவா வந்து உள்ளுக்குள்ள உட்கார்ந்து நீங்க அதை மறுக்க முயற்சி பண்ணினாலும் விடாம பிடிச்சு கிடக்கும். இப்போ நீங்கள் இந்த வரிகளை படிக்கிற வேளையில கூட மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்லுகிறது, இது என்னோட தான்னு. உங்களை ரகசியமாக தேர்ந்தெடுத்ததுன்னு சொல்றப்போ அது உங்களை மற்றவர்களை விட உயர்த்துற மாதிரி இல்ல. அது ஒரு பொறுப்பு. எல்லாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு காரணம், எல்லாரும் இந்த உணர்வை தாங்க முடியாது. சிலர் உண்மையை கேட்டாலே பயப்படுவாங்க. சிலர் மாற்றத்தை எதிர்கொள்ள தயங்குவாங்க. சிலர் பழைய வாழ்க்கையை விட்டுட போக மனசு வராது. ஆனா நீங்க அப்படி இல்ல. உங்களுக்குள்ள ஒரு துணிச்சல் இருக்கு. அது வெளியில தெரியாம இருக்கலாம். ஆனா அது இப்போ மெதுவா விழிச்சுக்கிட்டு இருக்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்த வாழ்க்கை முடிவுக்கு வருது.
அது ஒரு முடிவா இல்ல, ஒரு மாற்றம். சில பழைய நம்பிக்கைகள் சிதற ஆரம்பிக்கும். சில பழைய பயங்கள் அர்த்தம் இழக்க ஆரம்பிக்கும். சில மனிதர்கள் தானாகவே தூரம் போவாங்க. அதுக்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா எல்லாரும் உங்கள் பயணத்துக்கானவங்கள் இல்லை. சிலர் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் மட்டும்தான் உங்களோட நடக்கணும். அந்த தூரம் முடிஞ்சதும் அவங்க நின்றுடுவாங்க. நீங்க முன்னே போகணும். இப்போ ஒரு விஷயத்தை கவனிங்க. இந்த செய்தி உங்களை அவசரப்படுத்தல, பயமுறுத்தல, எதையும் உடனே செய்ய சொல்றதில்ல. அது வெறும் ஒரு நினைவூட்டல். நீங்க தனியா இல்லைன்னு சொல்ற ஒரு அமைதியான உறுதி. நீங்கள் இதுவரைக்கும் சந்திச்ச எல்லா குழப்பங்களும், எல்லா தடைகளும், எல்லா தாமதங்களும் உங்களை இங்கே கொண்டு வரத்தான். இந்த நொடிக்காகத்தான், இந்த உணர்வுக்காகத்தான். உங்கள் வாழ்க்கையில் பல தடவைகள் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருப்பீங்க. உங்க நல்ல மனசை பல பேர் பயன்படுத்தி இருப்பாங்க. நீங்கள் சொல்லாத வலிகளை யாரும் கவனிக்காத நேரங்களும் இருந்திருக்கும். அந்த எல்லா அனுபவங்களும் உங்களை உடைக்க வரல, உங்களை தயார் செய்தான் வந்தது. இப்போதான் அந்த தயாரிப்பின் அர்த்தம் மெதுவா வெளிப்பட ஆரம்பிக்குது. அதனாலதான் இந்த செய்தி உங்களை தேடி வந்திருக்கு. சில விஷயங்கள் எல்லாருக்கும் வெளியில தெரியும். சில விஷயங்கள் உள்ளுக்குள்ள மட்டும் நடக்கும். இந்த தேர்வு அப்படித்தான். இத பத்தி நீங்க யாருக்கிட்டையும் பேச முடியாம இருக்கலாம். பேசினாலும் புரியாம போகலாம். அதனாலதான் இது ரகசியம். ரகசியம்னா மறைச்சு வைக்கணும்னு இல்ல, புரியறவங்களுக்கு மட்டும் புரியுற மாதிரி இருக்கணும். அந்த புரிதல் உங்களுக்குள்ள இப்போ உருவாக ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகிற மாற்றங்கள் மெதுவா தான் வரும். ஆனா அவை ஆழமா இருக்கும். வெளியில பெரிய சத்தம் இல்லாம உள்ளுக்குள்ள பெரிய அமைதி உருவாகும். சில விஷயங்களை இனிமேல் நீங்க சகிக்க மாட்டீங்க. சில சமரசங்களை இனிமேல் செய்ய மனசு வராது. அது கோபத்தால இல்ல, தெளிவால. அந்த தெளிவுதான் இந்த தேர்வின் முதல் அறிகுறி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு இப்போ வந்ததுன்னா ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. நீங்க குறைவானவர் இல்ல, தாமதமானவர் இல்ல, தவறான பாதையில போனவர் இல்ல. நீங்க சரியான நேரத்துக்கு சரியான இடத்துல இருக்கிறீங்க. மற்றவங்க இதை பார்க்க மாட்டாங்க. பார்த்தாலும் கடந்து போய்விடுவாங்க. ஆனா நீங்க கடந்து போக மாட்டீங்க. என்றால் உங்களுக்குள்ள ஏதோ ஒண்ணு இதை புடிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த ஏதோ ஒண்ணுதான் இனிமேல் உங்களை வழி நடத்த போகும். இது ஆரம்பம் மட்டும்தான். இப்போ விதை விதைக்கப்பட்டுடுச்சு. அது எப்படி வளரணும்னு பிரபஞ்சம் பார்த்து கொள்ளும். நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒன்று. இந்த உணர்வை அவசரமா தள்ளி வைக்காதீங்க. சந்தேகமா நசுக்காதீங்க. அமைதியா கவனிங்க. உங்கள் உள்ள என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்க. அந்த கவனிப்பில தான் அடுத்த அடையாளங்கள் மெதுவா வெளிப்படும். நீங்கள் இப்போ இதை கேட்கிற இந்த தருணத்திலேயே உங்களுக்குள்ள ஒரு சிறிய மாற்றம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அதை நீங்கள் தெளிவா கவனிக்காமல் கூட இருக்கலாம். ஆனா மனசுக்குள்ள ஒரு மென்மையான அமைதி, அதே நேரத்துல ஒரு ஆழமான சிந்தனை ஓட்டம் ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா உண்மை ஒரு தடவை தொட்டுட்டா அது திரும்ப பழைய மாதிரி இருக்க விடாது. வெளியில எல்லாமே மாறாத மாதிரி தோணினாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு மெதுவா இடம் மாற ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்க வாழ்க்கையை எப்படி பாத்தீங்கன்னு நினைச்சு பாருங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் தாங்கிக்கிட்டே வந்திருப்பீங்க. சில சமயங்கள்ல இதுதான் வாழ்க்கையான்னு நினைச்சிருப்பீங்க.
சில சமயங்கள்ல எல்லாருக்கும் புரியாத ஒரு சுமையை நீங்க மட்டும் சுமந்துட்டு நடந்திருப்பீங்க. அந்த சுமை வெளியில தெரியாததால யாரும் உதவ வரல. ஆனா அந்த தனிமையில தான் உங்களுக்குள்ள ஒரு ஆழம் உருவானது. அந்த ஆழம் தான் இப்போ மெதுவா பேச ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயங்களும் உங்களை தண்டிக்க வரல, உங்களை தடுக்க வரல. அவையெல்லாம் உங்களை மெதுவா வடிவமைக்கத்தான் வந்தது. ஒவ்வொரு ஏமாற்றமும், ஒவ்வொரு தாமதமும், ஒவ்வொரு கண்ணீரும் உங்களுக்குள்ள ஒரு புதிய புரிதலை விதைச்சிட்டே வந்திருக்கு. அந்த புரிதல் அப்போ உங்களுக்கு வலியாவே தோணி இருக்கும். ஆனா இப்போ அதை திரும்பி பார்க்கும்போது அதனாலதான் இப்படி ஆனேன்னு புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இதுவரைக்கும் மற்றவர்களைப் போல ஆக முயற்சி பண்ணிய நேரங்கள் இருந்திருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்க, அவங்களுக்கு புரியுற மாதிரி பேச, அவங்களோட வாழ்க்கை மாதிரி வாழ. ஆனா ஒவ்வொரு தடவையும் ஏதோ ஒண்ணு உங்களை உள்ளுக்குள்ள இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும். இது உன்னோட வழி இல்லைன்னு. அந்த குரல் தான் இப்போ தெளிவா கேட்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் அதை நீங்க முழுசா மௌனப்படுத்த முடியாது. சில விஷயங்கள் இப்போ உங்களுக்கு பொருள் இல்லாத மாதிரி தோண ஆரம்பிக்கும். முன்னாடி ரொம்ப முக்கியம்னு நினைச்ச விஷயங்கள் இப்போ சின்னதா தெரிய ஆரம்பிக்கும். சில உரையாடல்கள் சலிப்பா தோணும். சில உறவுகள் கனமா தோணும். இது எல்லாம் உங்களை தனிமைப்படுத்துறதுக்காக இல்ல, உங்களை உண்மையிலேயே நீங்க யாருன்னு உணர வைக்கதான். தேவையில்லாத சத்தங்கள்ல இருந்து உங்களை மெதுவா விலக்கிக்கிட்டே போகுது. உங்களுக்குள்ள ஒரு புதிய எல்லை உருவாக ஆரம்பிக்கும். அதாவது எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு புரியும். எல்லாரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களோடது இல்லைன்னு தெளிவாகும். இது வரைக்கும் நீங்க அதிகமா கொடுத்ததால சிலர் உங்களை இயல்பா எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நீங்க கொஞ்சம் பின்னுக்கு வந்தாலே அவங்க விலக ஆரம்பிக்கலாம். அதை பார்த்து வருத்தப்பட வேண்டாம். அது பிரிவல்ல, அது சுத்தம். இந்த மாற்றம் சத்தமில்லாம நடக்கும். யாருக்கும் அறிவிக்க மாட்டீங்க, யார்கிட்டையும் விளக்கம் சொல்ல மாட்டீங்க. ஆனா உங்களுக்குள்ள மட்டும் ஒரு உறுதி வளரும். என்னோட வாழ்க்கை இனிமேல் இப்படித்தான் ஒண்ணு. அந்த உறுதி அகந்தையிலிருந்து வரல, அது அனுபவத்திலிருந்து வருது. எவ்வளவு தூரம் போயாச்சு, எவ்வளவு தாங்கியாச்சு, இனிமேல் எவ்வளவு தாங்கணும்னு உங்களுக்குள்ள நீங்களே முடிவு பண்ணிக்கிற நிலை. இப்போ ஒரு விஷயம் கவனிக்கலாம். நீங்க தனியா இருப்பது உங்களுக்கு பயமா தோண ஆரம்பிக்காது. மாறாக அந்த தனிமை ஒரு அமைதியா தோண ஆரம்பிக்கும். என்றால் அந்த தனிமையில தான் உங்களுக்குள்ள பேசுற குரல் தெளிவா கேக்குது. அந்த குரல் உங்களை அவசரப்படுத்தாது, ஒப்பிட சொல்லாது, குறை சொல்லாது. அது மெதுவா வழிகாட்டும். இது வேண்டாம், இது போதும், இது உனக்கு சரின்னு. உங்க வாழ்க்கையில இனிமேல் சில கதவுகள் தானாகவே மூடப்படும். அதை நீங்க தடுக்க முயற்சி பண்ணாதீங்க. மூடப்படுற கதவுகள் உங்களை இழப்புக்கு கொண்டு போக வரல, அவை உங்களை பாதுகாக்கத்தான் மூடப்படுது. சில நேரங்கள்ல நாமே பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் தான் நம்மளை முன்னே போக விடாம தடுக்குது. இப்போ அந்த பிடிப்பு மெதுவா தளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலையில உங்களுக்கு பெரிய அதிசயங்கள் நடக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க.
பெரிய சைகைகள், பெரிய சம்பவங்கள் வராமலே ஒரு ஆழமான மாற்றம் நடக்கும். உங்கள் முடிவுகள் மாறும். உங்கள் எதிர்வினைகள் மாறும். முன்னாடி உங்களை காயப்படுத்திய விஷயங்கள் இப்போ அவ்வளவு வலி அளிக்காது. அது மறந்ததால இல்ல, புரிந்து கொண்டதால. உங்களுக்குள்ள இப்போ ஒரு தெளிவு உருவாகுது. எல்லா கேள்விகளுக்கும் உடனடி பதில் தேவையில்லைன்னு. சில பதில்கள் நேரத்தோட தான் வரும். சில பதில்கள் அனுபவத்தோட தான் புரியும். அந்த பொறுமை இப்போ உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் இந்த மாற்றத்தின் முக்கிய அடையாளம். நீங்க இதுவரைக்கும் என்ன ஆகுமோன்னு பயந்த விஷயங்கள் இப்போ ஆனா நான் தாங்கிக்குவேன் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இந்த நம்பிக்கை வெளியில இருந்து வரல, யாரோ சொன்னதால வரல. இது உங்களுக்குள்ள நீங்க கண்டுபிடிச்ச ஒரு உண்மை. நீங்க நினைச்சதை விட பலமா இருக்கிறீங்கன்னு. அந்த உணர்வே இனிமேல் உங்களை வேற மாதிரி நடக்க வைக்கும். இப்போ உங்க வாழ்க்கை ஒரு இடைநிலையில இருக்கு. பழையதுல முழுசா இல்ல, புதுத்துக்குள்ள முழுசா போகவில்லை. இந்த இடைநிலை சிரமமா இருக்கும், குழப்பமா இருக்கும். ஆனா இதுதான் மிக முக்கியமான கட்டம். இங்கதான் பழைய தோல் உரியும். இங்கதான் புதிய உணர்வு உருவாகும். இதை அவசரமா கடக்க நினைக்காதீங்க. இதை புரிஞ்சுகிட்டு மெதுவா நடங்க. உங்களை ரகசியமாக தேர்ந்தெடுத்தது என்ற உண்மை இப்போ உங்களுக்குள்ள ஒரு பொறுப்புணர்வையும் கொண்டு வரும். அது உலகத்தை மாற்றணும்னு இல்ல, முதல்ல உங்களை நேர்மையா வாழணும்னு. உங்களுக்கு பிடிக்காத இடத்துல நீங்க நடிக்காதது, உங்களை காயப்படுத்துற இடத்துல நீங்க தங்காதது, உங்களோட உள்ளுணர்வை மதிக்க ஆரம்பிப்பது. இதுதான் முதல் செயல். இந்த ஓட்டத்துல சில நாட்கள் உங்களுக்கு எதுவும் நடக்காத மாதிரி தோணலாம். அதுக்காக இந்த மாற்றம் நின்றுடுச்சுன்னு நினைக்காதீங்க. விதை மண்ணுக்குள்ள அமைதியா தான் வேலை செய்யும். வெளியில எதுவும் தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள பெரிய மாற்றம் நடக்குது. அதே மாதிரிதான் இப்போ உங்களுக்குள்ளும். இந்த அமைதியை குலைக்க முயற்சி பண்ணாதீங்க. அதை நிரப்பவும் வேண்டாம். சும்மா இருக்க பழகுங்க. உங்களோட மனசோட உட்கார பழகுங்க. அப்போதான் அடுத்த உண்மை மெதுவா தானாகவே வெளிப்படும். இந்த பயணம் இன்னும் ஆழத்துக்கு போக போகுது. அதுக்கான தயாரிப்பு தான் இப்போ நடக்குது. இப்போ உங்கள் உள்ளுக்குள்ள நடந்த மாற்றங்கள் வெளியில சிறிய விஷயங்கள்ல கூட தெரிய ஆரம்பிக்கும். முன்னாடி நீங்க உடனே பதில் சொல்வீங்க, உடனே சம்மதிப்பீங்க, உடனே எதிர்வினை காட்டுவீங்க. ஆனா இப்போ ஒரு நொடி நின்று யோசிக்கிற பழக்கம் உருவாகும். அந்த நொடி ரொம்ப முக்கியம். அந்த நொடியில தான் பழைய பழக்கமும் புதிய விழிப்பும் சந்திக்குது. அந்த இடத்துல நீங்க எதை தேர்வு பண்றீங்கன்றதான் இனிமேல் உங்களோட வாழ்க்கையை வழி நடத்தும். சிலர் திடீர்னு உங்களை பத்தி வேற மாதிரி பேச ஆரம்பிக்கலாம். நீ மாறிட்டேன்னு சொல்லலாம், முன்னாடி மாதிரி இல்லைன்னு குறை சொல்லலாம். அந்த வார்த்தைகள் கேட்கும்போது உங்களுக்கு சின்ன வலி வரலாம். ஆனா அந்த வலியோட உள்ள ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்கும். ஆமா, நீங்க மாறிட்டீங்க. ஆனா அது கெட்டதுக்காக இல்ல. அது உங்களை இழந்ததால இல்ல. அது உங்களை கண்டுபிடிச்சதால. இது வரைக்கும் நீங்க மற்றவர்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழ முயற்சி பண்ணியிருப்பீங்க. அவங்க உங்களை எப்படி பார்க்கணும்னு நினைச்சாங்களோ அதுக்குள்ள நீங்க உங்களை அடக்கிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இப்போ அந்த அடக்கம் மெதுவா உடைய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் தான் சிலருக்கு உங்களை புரிஞ்சுக்க முடியல.
அவர்களுக்கு பழைய நீங்க தான் வசதியா இருந்திருப்பீங்க. புதிய நீங்க அவர்களோட கணக்குக்கு வரல. இந்த கட்டத்துல ஒரு தனிமை வரும். அது யாரும் இல்லாத தனிமை கிடையாது, புரியப்படாத தனிமை. உங்களுக்குள்ள நடந்த மாற்றத்தை யார்கிட்டயும் முழுசா சொல்ல முடியாத நிலை. சொன்னாலும் அது எல்லாம் சாதாரணம் தானேன்னு அவங்க கடந்து போயிடுவாங்க. அந்த தருணத்துல நீங்க உங்களை சந்தேகிக்காதீங்க. எல்லா பயணங்களுக்கும் கூட்டம் தேவையில்லை. சில பாதைகள் தனியா தான் கடக்கணும். உங்களுக்குள்ள ஒரு புதிய நேர்மை உருவாக ஆரம்பிக்கும். அதாவது உங்களுக்கு பிடிக்காததை பிடிச்ச மாதிரி நடிக்க முடியாத நிலை. உங்களை சோர்வடைய வைக்கிற இடத்துல சும்மா இருக்க முடியாத நிலை. இது உங்களை கடினமானவராக மாற்றல, இது உங்களை உண்மையானவராக மாற்றுது. உண்மையானவர்கள் எல்லாருக்கும் பிடிக்க மாட்டாங்க. ஆனா அவர்கள் தங்களை இழக்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு சில உண்மைகள் தெளிவா புரிய ஆரம்பிக்கும். எல்லாரும் நல்லவர்களா இருக்க முடியாது. எல்லாரையும் காப்பாற்ற முடியாது. எல்லாரும் உங்கள் பயணத்தில் தொடர முடியாது. இதை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு சோகம் வரும். அதே நேரத்தில் ஒரு விடுதலையும் வரும். தேவையில்லாத சுமை இறங்குற மாதிரி மனசு லேசாகும். உங்கள் உள்ளுணர்வு இப்போ அதிகமா பேச ஆரம்பிக்கும். அது பெரிய சத்தமா இருக்காது, ஒரு மென்மையான எச்சரிக்கை மாதிரி இருக்கும். இங்க போக வேண்டாம், இங்க தங்காத, இது சரியில்லைன்னு. முன்னாடி அந்த குரலை நீங்க புறக்கணிச்சிருப்பீங்க. இப்போ அதை கேட்க ஆரம்பிப்பீங்க. எல்லா தடவையும் அது உங்களை சுலபமான பாதைக்கு கூட்டிக் கொண்டு போகாது. ஆனா அது உங்களை சரியான பாதைக்கு தான் கூட்டிக் கொண்டு போகும். இந்த நிலையில் சில பழைய கனவுகள் மறுபடியும் நினைவுக்கு வரலாம். ஒரு காலத்துல நீங்க ஒதுக்கி வச்ச ஆசைகள், இதெல்லாம் நமக்கு இல்லைன்னு நினைச்சு விட்ட விஷயங்கள், அவையெல்லாம் இப்போ மெதுவா தலையெடுத்து காட்டும். அதே நேரத்துல சில ஆசைகள் முற்றிலுமா கலைஞ்சு போகும். அது தோல்வி கிடையாது, அது தெளிவு. நீங்க இப்போ பிறரை போல இருக்கணும்னு விரும்ப மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கை மெதுவா உங்கள் வேகத்துக்கு மாற ஆரம்பிக்கும். சில நாட்கள் மெதுவா போகும். சில நாட்கள் நிறைய யோசனை வரும். சில நாட்கள் எதுவும் செய்யணும்னு தோணாது. அதுக்காக உங்களை குறை சொல்லாதீங்க. எல்லா விதைகளும் ஒரே வேகத்துல முளைக்காது. இந்த மாற்றத்தின் நடுவுல உங்களுக்கு ஒரு பயம் வரலாம். இதை தொடர்ந்து நடந்தா நான் தனியா ஆகிடுவேனா? அந்த பயம் இயல்பானது. ஆனா அந்த பயம் உங்களை திரும்ப பழைய சிறையில அடைக்க விடாதீங்க. ஏனென்றால் நீங்கள் தனியா ஆக போறது இல்ல, நீங்கள் உங்களோட உண்மையோட சேர போறீங்க. அதுதான் மிக முக்கியமான சேர்க்கை. உங்க வாழ்க்கையில இனிமேல் சில உறவுகள் மாறும். சிலர் தூரம் போவாங்க, சிலர் வேற முகம் காட்டுவாங்க, சிலர் அமைதியா மறைஞ்சு போவாங்க. அதை துரோகம், இழப்பு, தோல்வி மாதிரி பார்க்காதீங்க. ஒவ்வொருவரும் தங்களுக்கான இடம் வரைதான் வருவாங்க. அதுக்கப்புறம் அவர்களை பிடிச்சு வைக்க முயற்சி பண்றதுதான் நம்ம வலியை அதிகப்படுத்தும். இந்த கட்டத்துல நீங்க அதிகமா அமைதியை விரும்புவீங்க. தேவையில்லாத பேச்சுகள், வெறுமனே ஓடுற பழக்கங்கள், உங்களை சோர்வடைய வைக்கும் சூழல்கள் எல்லாம் தானாகவே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அந்த இடத்தை நிரப்ப ஒரு ஆழமான அமைதி வரும். அந்த அமைதி வெறுமை கிடையாது, அது தெளிவு. நீங்க இப்போ சிறிய விஷயங்களை கூட அர்த்தம் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஒரு சின்ன சம்பவம் கூட ஒரு பெரிய உணர்வை தூண்டும். அது உணர்ச்சி வசப்படுதல் கிடையாது, அது விழிப்பு. வாழ்க்கை உங்களை எப்படி பேசுது, எப்படி கற்றுக் கொடுது, எப்படி சோதிக்குது என்பதை கவனிக்க ஆரம்பிப்பீங்க.
இந்த நிலையில் ஒரு விஷயம் மட்டும் உறுதியா நடக்கும். நீங்க இனிமேல் உங்களை நீங்களே ஏமாத்திக்க மாட்டீங்க. பிடிக்காததை பிடிச்ச மாதிரி சொல்ல மாட்டீங்க. மனசுக்குள்ள இது சரியில்லைன்னு தெரிஞ்சா அதை மூடி வைக்க மாட்டீங்க. அந்த நேர்மை சில சமயங்கள்ல உங்களை சங்கடப்படுத்தலாம். ஆனா அதே நேர்மைதான் உங்களை விடுதலை செய்யும். இந்த பயணம் இப்போ ஒரு முக்கியமான திருப்பத்தை நெருங்குது. வெளியில எதுவும் பெரியதாக மாறாத மாதிரி தோணலாம். ஆனா உள்ளுக்குள்ள பழைய அடையாளங்கள் எல்லாம் உருக ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் யார் இல்லைன்னு தெளிவாக புரிஞ்சிடுச்சு. இப்போ மிச்சம் இருக்கிறது நீங்கள் யாராக இருக்கணும்னு முழுசா ஏற்றுக்கொள்ளுற தைரியம். இந்த தைரியம் ஒரே நாள்ல வராது. அது மெதுவா அனுபவத்தோட, சில கண்ணீரோட, நிறைய அமைதியோட உருவாகும். அந்த உருவாக்கத்தின் நடுவுல தான் நீங்க இப்போ இருக்கிறீங்க. இதை ஓடி தாண்ட வேண்டாம். இதிலிருந்து தப்பிக்க வேண்டாம். இதை அனுபவிங்க. என்றால் இங்கதான் உங்கள் உண்மையான பலம் வடிவெடுக்குது. இப்போ நீங்கள் இங்க வந்து நிற்கும் இந்த நிலை ஒரு முடிவு கிடையாது. இது ஒரு ஒப்புதல். நீங்க யார் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்ட பிறகு யார் ஆகணும்னு தீர்மானிக்கிற அந்த அமைதியான ஒப்புதல். இதுவரைக்கும் நடந்த எல்லா மாற்றங்களும் உங்களை இங்க கொண்டு வரத்தான். அந்த மாற்றங்களை எதிர்த்தும் புரியாமலும் சில நேரங்கள் பயந்தும் வந்திருப்பீங்க. ஆனா இப்போ அந்த பயம் கூட மெதுவா வடிவம் மாற ஆரம்பிச்சிருக்கு. அது தடுக்கிற பயமா இல்ல, அது கவனமா மாறுது. உங்களுக்குள்ள இப்போ ஒரு ஆழமான நிதானம் உருவாகுது. வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் உடனடி பதில் தர வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு புரியுது. சில கேள்விகள் பதிலோட இல்லாமலே பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். அந்த கேள்விகளோட சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ளும் போதுதான் மனசு லேசாகுது. முன்னாடி உங்களை சோர்வடைய வைத்த விஷயங்கள் இப்போ அவ்வளவு கனமா தெரியாது. ஏன்னா நீங்க அவற்றை உங்களோட அடையாளமா நினைக்கிறது நிறுத்திட்டீங்க. இப்போ நீங்க வாழ்க்கையை வேற கண்களால பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. வெற்றி என்ன, தோல்வி என்னன்னு பழைய அளவுகோல்களுடைய ஆரம்பிச்சிருக்கும். எல்லாரும் பாராட்டணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற மனநிலை மெதுவா விலகும். அதுக்கு பதிலா நான் என்னோட மனசுக்கு நேர்மையா இருக்கேனா ஒரு கேள்வி மட்டும் முக்கியமா மாறும். அந்த கேள்விக்கான பதில் சரியா இருந்தா மற்ற எல்லாம் தானாகவே சரியான இடத்துக்கு போயிடும். உங்க வாழ்க்கையில இனிமேல் சில முடிவுகள் எடுக்க நேரிடும். அவை வெளியில பெரியதாக தெரியாம இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள பெரிய திருப்பங்களாக இருக்கும். சில இடங்களை விட்டு விலக வேண்டி வரும். சில பழக்கங்களை விட்டுட வேண்டி வரும். சில உறவுகளுக்கு ஒரு எல்லை வைக்க வேண்டி வரும். இதெல்லாம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அந்த கஷ்டம் பழைய மாதிரி உங்களை உடைக்காது. அது உங்களை உறுதிப்படுத்தும். இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான உண்மை என்னன்னா, வாழ்க்கை யாரையும் தண்டிக்க வரல. அது கற்றுக் கொடுப்பதற்காக தான் சோதிக்குது. அந்த சோதனைகளை நீங்க ஏற்கனவே கடந்து வந்துட்டீங்க. சில இடங்கள் விழுந்து, சில இடங்கள்ல காயப்பட்டு, சில இடங்கள்ல தனியா நின்னு, அந்த எல்லா அனுபவங்களும் இப்போ ஒரு பொருளோட உங்களுக்குள்ள ஒட்டிக்கிட்டு இருக்குது. அதுதான் உங்களோட ஞானம். நீங்க இனிமேல் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சி பண்ண மாட்டீங்க. சில விஷயங்களை விட்டுட கத்துக்கொண்டுட்டீங்க. அந்த விட்டுட்டல் தோல்வி கிடையாது. அது நம்பிக்கை. வாழ்க்கை தன் வேலையை செய்யும் என்ற நம்பிக்கை. நீங்க செய்ய வேண்டியது உங்களோட உள்ளுணர்வை கேட்டு நடக்கிறது மட்டும். அது எப்போதும் சுலபமான பாதையை காட்டாது.
ஆனா அது உங்களை சுயமரியாதையோட நடக்க வைக்கும். இந்த பயணத்துல ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியும். நீங்க இனிமேல் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டீங்க. திரும்ப முயற்சி பண்ணினாலும் மனசு ஒத்துக்காது. என்றால் நீங்கள் இப்போ உண்மையை பார்த்துட்டீங்க. அந்த உண்மையை மறக்க முடியாது. அது உங்களோட பார்வையை மாத்திடுச்சு. மனிதர்களை பார்க்கும் விதம் மாறிடுச்சு. உறவுகளை மதிப்பிடும் விதம் மாறிடுச்சு. உங்களை பற்றிய புரிதல் மாறிடுச்சு. இப்போ உங்களுக்கு தனிமை பயமா தோணாது. சில நேரங்கள்ல அந்த தனிமை தேவைன்னு தோணும். என்றால் அந்த அமைதியில தான் உங்களோட மனசு சுத்தமா சுவாசிக்குது. அந்த அமைதியில தான் நீங்க உங்களோட உண்மையோட இணைகிறீங்க. எல்லா உறவுகளும், எல்லா சத்தங்களும், எல்லா எதிர்பார்ப்புகளும் அங்க இல்லாத போது நீங்க யாருன்னு தெளிவா தெரியும். அந்த தெளிவு தான் இனிமேல் உங்களை வழிநடத்தும். உங்கள் வாழ்க்கையில இனிமேல் சில சந்தோஷங்கள் வரும். அவை வெளியில பெரிய கொண்டாட்டமா தெரியாம இருக்கலாம். ஆனா அவை உண்மையானவையா இருக்கும். சின்ன விஷயங்கள்ல திருப்தி, தேவையில்லாத நாடகங்கள்ல ஆர்வமின்மை, மனசுக்குள்ள ஒரு நிலையான அமைதி, இதெல்லாம் சேர்ந்து ஒரு புதிய வாழ்க்கை உணர்வை உருவாக்கும். அந்த வாழ்க்கை மற்றவங்களுக்கு புரியாம போகலாம். ஆனா உங்களுக்கு அது போதும். இப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. இந்த பயணம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காதீங்க. இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இனிமேல நீங்க கண்ணை மூடிக்கிட்டு நடக்க மாட்டீங்க. விழிப்போட, உணர்வோட, பொறுப்போட நடப்பீங்க. தவறுகள் வரலாம், தடைகள் வரலாம். ஆனா அவை உங்களை பழைய இருளுக்குள்ள இழுக்காது. ஏன்றால் உங்களுக்குள்ள இப்போ ஒரு ஒளி எரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒளி மற்றவர்களுக்கு காட்டணும்னு அவசியம் இல்ல. அது வெளிச்சமா மின்னணும்னும் தேவையில்லை. அது உங்களுக்குள்ள இருக்கணும். உங்களை வழி தவற விடாம காக்கணும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவிலும், பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலும், அமைதியா இருக்கிற ஒவ்வொரு தருணத்திலும் அந்த ஒளி கலந்து இருக்கணும். அப்போதான் இந்த பயணத்தின் அர்த்தம் முழுமையடையும். இப்போ நீங்கள் இந்த வரிகளை இங்கே வரை கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு விஷயம் உறுதி. நீங்க தயார். முழுமையா தயார் இல்லாம இருக்கலாம். ஆனா பயணத்தை நேர்மையா தொடர தயாரா இருக்கிறீங்க. அதுவே போதும். வாழ்க்கை முழுசா புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நடக்கணும்னு இல்ல. நடக்க ஆரம்பிச்சாதான் புரிதல் வரும். இனி வரும் நாட்களில் சில நேரங்களில் இந்த உணர்வு மங்கிய மாதிரி தோணலாம். பழைய சந்தேகங்கள் திரும்ப வரலாம். அந்த நேரங்கள்ல உங்களை குறை சொல்லாதீங்க. நினைச்சுக்கோங்க, நீங்க ஏற்கனவே எவ்வளவு தூரம் வந்திருக்கீங்கன்னு. அந்த நினைவு போதும். மீதி எல்லாம் தானாகவே சரியான இடத்துக்கு வந்து உட்காரும். இந்த செய்தி உங்களுக்காக தான், எல்லாருக்காக இல்ல. இத புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டும். அந்த புரிதல் உங்களுக்குள்ள இருந்ததால தான் இது உங்களை வந்தடைஞ்சிருக்கு. இனிமேல் உங்க வாழ்க்கை வேற மாதிரி தான் இருக்கும். சுலபமா இல்ல, ஆனா உண்மையா. அதுவே பெரிய ஆசீர்வாதம். இந்த பயணத்துல நீங்க தனியா இல்ல. அதை இப்போ உங்களுக்குள்ள நீங்களே உணர ஆரம்பிச்சிட்டீங்க. அந்த உணர்வோட அமைதியா நடங்க. வாழ்க்கை உங்களுக்கு தேவையான அனைத்தையும் சரியான நேரத்துல, சரியான முறையில மெதுவா கொண்டு வரும். அது வரைக்கும் உங்களை நம்புங்க. உங்களோட உள்ளுணர்வை மதிங்க. இந்த தருணத்தை மறக்காதீங்க. நன்றி.